வாழ்த்துரை வழங்குவதற்கு தம்பி யாசர் அரபாத், மாநில செயலாளர், இந்திய தவ்ஹீத் ஜமாத் அவர்களை மிக்க அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் தனது வற்றா பெருங்கருணையும் உணவையும் பாதுகாப்பையும் அளித்து வரும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இன்றைக்கு இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் பேரணியில் உள்ள நாம் அனைவர் மீதும் உலக மக்கள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய கொடூர அரக்கனாக இருக்கக்கூடிய போதை பழக்க வழக்கத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பேரணியையும் பிரச்சாரத்தையும் முன்னெடுத்துள்ள அதாய் அரபிக் கல்லூரி VAO academy முதல்வர் தாரிக் அகமது பிலாலி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்திருக்கக்கூடிய அண்ணன் அலிமன்னன் அவர்களுக்கும் அப்பாசன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியின் பேரணியில் முழுவதுமாக கலந்து கொண்டு அனைத்து சமூக மக்களுக்குமான கோரிக்கையாக இந்த போதை ஒழிப்பென்பது அனைவரும் சேர்ந்து களமாட வேண்டிய ஒன்று என்று தனது உரையை நிகழ்த்தி பேரணியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாவேரி பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டியின் தலைவர் அண்ணன் ஜைனுல்லாபுதீன் அம்பா அவர்களுக்கும், செயலாளர் நாகூர் அண்ணன் அவர்கள், துணை செயலாளர் அப்துல் காரன் அவர்கள் மற்றும் கமிட்டி உறுப்பினர் அஜ்மல் கான் அவர்கள் மற்றும் அண்ணன் திமுக சாதிக் உட்பட தமுமுக சகோதரர்கள் மற்றும் அனைவருக்கும் இறைவன் மிகப்பெரிய அருள் செய்வானாக. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசி இந்த பேரணியில் அனைத்து மக்களுக்குமான விழிப்புணர்வாக பேசிய அண்ணன் டாக்டர் சையத் சுல்தான் அவர்களுக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய அருள் செய்வானாக. இன்றைக்கு இந்த உலகில் அனைத்து தரப்பட்ட மக்களையும் பாதிக்கக்கூடியதாக ஒவ்வொரு வீட்டிலும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கே தெரியாத ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய பழக்க வழக்கங்களாக இந்த போதைப் பொருட்கள் இருப்பதை சுட்டிக்காட்டி இஸ்லாம் இந்த போதைப் பொருளை எப்படி தடுக்கச் சொல்கிறது என்பதை கூறி இந்த பேரணியை துவக்கி வைத்த கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ மாமா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, இந்த போதை பொருள் பழக்க வழக்கம் என்பது, இந்த போதை பொருள் விற்பனை என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வேதனையான ஒன்றாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை சார்பாக அதை தடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக தேனி மாவட்டத்தில் உள்ள காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் யார் அதற்கு பொறுப்பேற்றாலும் அந்த பணியை மிகப்பெரிய இந்த போதை ஒழிப்பு பணியாக செய்து இன்றைக்கு மாவட்டத்தில் 95% விழுக்காடு இந்த போதைப் பொருள் விற்பனை என்பது தடுக்கப்பட்டுள்ளது என்றால் முதல் நாம் பாராட்டுக்களை தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் என்பது ஒரு காலத்தில் மது விற்பனை, கள்ளச்சாராயம், மேலும் பல்வேறு மதுக்கள் மூலியமாக வந்தது. அதன் பின்பு பல்வேறு போதை பொருட்கள், கஞ்சா போன்ற அபின் போன்ற போதைப் பொருட்களால் வந்தது. ஆனால் இன்றைக்கு ஒருவர் போதை பொருளை பயன்படுத்தினால் அவர் எந்த பொருளை பயன்படுத்தி அந்த போதையை தான் உட்கொண்டிருக்கிறார் என்பதை அறியாத வகையில் அது பல்வேறு வடிவத்தில் இன்றைக்கு மிக முக்கியமாக தமிழ்நாடு முழுவதும் சந்து பொந்தில் மாணவர்கள் முதற்கொண்டு சீர்கெடும் வகையில் ஒரு ஸ்டாம்ப் வடிவில் உள்ள ஒரு போதை பொருள் இன்றைக்கு சமூகத்தின் மிகப்பெரிய புரையோடியாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டிருக்க விஷயத்தில் 1985 இந்த நாட்டிலே போதை ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு போதை பொருட்களை விற்பனை செய்தால் அந்த போதை பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது மரண தண்டனை விதிக்கும் அளவுக்கு அந்த சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் இயற்றப்பட்ட காலத்தில் 1950 முதல் 1980 வரை நாட்டிலே, இந்திய நாட்டிலே போதை பொருட்கள் பயன்படுத்துபவர்கள் எண்ணிக்கை 19.5% இருந்தது. ஆனால் 1980 முதல் 1986க்குள் இந்திய நாட்டில் பாதி பேர் போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு எண்ணிக்கையாக உயர்ந்ததின் விளைவுதான் 1984 சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நாட்டில் 90% மக்கள் போதை பொருட்களால், போதை பழக்க வழக்கங்களால் தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடிய அவலம் இன்றைக்கு நாட்டிலே இருந்து வருகிறது. இன்றைக்கு தொடர்ச்சியாக எந்த ஒரு பொருள் மனிதனை அடிமைப்படுத்தி வைக்கிறதோ அது அனைத்தும் போதை வஸ்துக்களாக இருக்கிறது. அதைத்தான் இஸ்லாம் அடிமட்டத்திலேயே துடை தெரிந்தது. அரபியர்கள் மிகப்பெரிய மது பிரியர்களாக இருந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியின் மூலம், திருக்குர்ஆன் வசனங்கள் மூலம் இறக்கி வைக்கிறான். மது தடை செய்யப்பட்டது. மதுவால் இந்த மனித குலத்திற்கு நாசம் உண்டாகி இருக்கிறது. அதனால் சைத்தானுடைய வழிகேடுதான் மது என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அரேபியர்கள் மத்தியிலே மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். அன்றைக்கு எப்படி மது தயாரிக்கப்பட்டதென்றால் வீட்டில் வைத்து பேரல் பேரல்களாக விலை உயர்ந்த மதுக்கள் அன்றைக்கு தயாரிக்கப்பட்டது. இஸ்லாத்தில் திருக்குரான் வசனங்கள் இறங்கிய மாத்திரத்திலே ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து மது ஆறாக ஓடக்கூடிய அளவில் அன்றைக்கு அந்த அரேபிய மண்ணில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. அதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு அந்த சமூகத்தின் மக்கத்திலே ஏற்படுத்திய புரட்சி இன்றைக்கு வரை இஸ்லாம் இந்த மதுவிற்கு எதிராக களம் காண்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த களத்திலே இன்றைக்கு அதாயி கல்லூரி மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால் இஸ்லாத்தின் அடிப்படை என்பது மதுவின் அடித்தளத்தை ஒழிப்பதுதான். போதை தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டது, உங்களுக்கு தடுக்கப்பட்டது என்று இறைவன் சொல்லுகிறான். அப்படியான விஷயத்தில் இன்றைக்கு நாட்டிலே எந்த சமூகத்திலும் எந்த சமூகமும் விதிவிலக்கு இல்லாமல் இன்றைக்கு இந்த போதை பொருளால் அழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மிக முக்கியமாக ஒவ்வொரு வீட்டில் உள்ளவர்களும் ஒவ்வொரு தனி மனிதர்களும் இந்த போதைக்கு எதிராக களமாட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பிரச்சாரம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து போதை இல்லா சமூகத்தை படைப்போம், போதை பொருட்களை தமிழகத்திலே ஒழிப்போம் என்ற தாரக மந்திரத்தை ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலே கொண்டு போய் சேர்ப்போம் என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.